இதை பார்த்துக்கலாம். சர்க்கரையும் இருக்குன்றாங்க, சர்க்கரைக்கும் தர மருந்து இருக்குது. ஏறுங்க, பிடிச்சிங்க. இது வந்து பயங்கரமாக ஏறிக்கலாம். ஒன்று நல்லா அழகாக பிடிச்சிங்க, நல்லா ஏறுங்க, எந்திருங்க. அப்படியே எனக்கு கொஞ்சம் ட்ரைனிங் பண்ணி சூப்பராக பண்ணிக்கலாம், அருமையாக பண்ணுங்க. ஆட்டம் அதான் முயற்சி திருவினையாக்கும். நம்முடைய முயற்சி. அவ்வளோதாங்க, அவ்வளோதாங்க, அவ்வளோதான்.
இப்போ இதுக்கு மேலே இருந்துக்கிட்டா இது வந்து இப்போ நமக்கு ஃப்ரீயாயிருச்சு பார்த்தீங்களா?
ஆ ஃப்ரீ ஆயிடுச்சு. ஆமாம், ஆமாங்க,
இதுக்கு மேலே இருந்துக்கிட்டா இந்த சென்ஸ் வரும்.
அவ்வளோதான், அவ்வளோதான். ஏறிங்க.
கட்டிலாம் வந்து நம்ம எப்படி இது பண்ணிக்க வச்சுக்கணுங்களா?
ஆ வேணாம் வேணாம். ஆமாம் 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 ஆமாம், பண்ணிக்கலாம்.
கட்டிலாம் அகலமாக இருக்குமா?
இது ஏறிங்க, ஏறிங்க, ஏறுங்க, ஏறுங்க. அப்படியே எந்திருங்க, அப்படியே மொல்லமாக எந்திருங்க. பாருங்க. ஆ அப்படியே ஜம்ப் பண்ணுங்க.
முடியல.
முடியல என்ன?
அப்படி அது கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் ஐயா கொஞ்சம் பிடிங்க ஐயா, கொஞ்சம் பின் பக்கம் கொஞ்சம் பிடிச்சி விடுங்க, கொஞ்சோண்டு பிடிச்சி விடுங்க ஐயா.
லேசாக ஏற்றிங்க, இடுப்பு பிடிச்சி
ஓகே, லைட்டாக ஒரே ஒரு ஸ்ட்ரென்த்து. ஆ அவ்வளோதாங்க. ஆ
ஏன் இவ்வளோ ஈரமா இருக்கு?
இப்போ எல்லாம் ஒத்தடம் கொடுத்ததுல.
அது அது ஏற ஒத்தடம் கொடுத்தல, இப்போ ஒத்தடம் கொடுத்துருக்கல, தண்ணி நல்லா சோப்பா.
இப்போ தண்ணி எல்லாம்
ஆ அவ்வளோதான், அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் ஐயா, ஐயா கை
ஆ வந்துட்டா
கையை பிடிச்சா இருந்தீங்க.
சரி கைப்படி எடுத்துங்க.
கையால் மணி இடுப்பை பிடிச்சிருங்க.
ஆ இடுப்பு எடுத்து தூக்குங்க, கொஞ்சோண்டு பண்ணிங்க.
இடுப்பு இடுப்பு
இடுப்பு தூக்குனாமா?
ஆ ஆ ஆ போடுங்க
இப்படி இங்கே இப்படி பிடிச்சி இங்கே இப்படி
ஆ?
இடுப்பில்.
எப்படி இடுப்பு பிடிங்க.
முதல்ல ஸ்டீரிங் பிடிக்கணும்ல முதல்ல.
ஆ.
ஆ பிடிங்க, எந்திரிங்க. அவ்வளோதான், அவ்வளோதான், எந்திரிச்சாச்சு. அவ்வளோதான், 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 அவ்வளோதாங்க.
காலமுக்கு.
அவ்வளோ சரி பண்ணிங்க, அவ்வளோதான், அவ்வளோதான், சரி பண்ணிங்க, சரியாக போச்சு. அவ்வளோதாங்க, சரியாக போச்சுங்க, அவ்வளோதாங்க.
ம்.
அருமை, அருமை.